பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்கள் அபிஷேகத்தை அனல் மூட்டுகிறார். ரெண்டு தீமோத்தேயு முதலாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை பாருங்கள். நான் உன்மேல் என் கைகளை வைத்ததினால் உனக்கு உண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பி விடும்படி உனக்கு நினைப்பூட்டுகிறேன். இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருக்குள்ளரையும் பரிசுத்த ஆவியானவர் என்றென்றைக்குமாக வந்து வாசம் பண்ணுகிறார். தேவ வரத்தை நீங்கள் பெற்றிருக்கிறீங்க. தேவனுடைய அழைப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. திறமைகளை கொடுத்திருக்கிறார். தாளந்துகளை அவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அபிஷேகத்தை உங்களுக்கு அவர் கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த அபிஷேகத்தை அனல் மூட்டாமல் இருக்கும் பொழுது அது நாளடைவில் மங்கி போய்விடும், அது அணைந்து போய்விடும். அதை அனல் மூட்டி எழுப்பி விடும் பொழுது உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகளாக இருந்தாலும் சரி, அன்றாட வாழ்க்கை சூழ்நிலைகளாக இருந்தாலும் சரி, ஊழிய காரியங்களாக இருந்தாலும் சரி, எந்த சவால்களையும் மேற்கொண்டு ஜெயமாக வாழ அந்த அக்கினி, அந்த அபிஷேகம் நம்மை பலப்படுத்தி விடுகிறது. இன்றைக்கு ஒருவேளை ஜெப ஊழியத்தை தேவன் உங்களுக்கு கொடுத்திருப்பார். உங்களுடைய சபைக்காக, ஊழியருக்காக, விசுவாசிகளுக்காக, நகரங்களுக்காக, தேசங்களுக்காக திறப்பில் நின்று ஜெபிக்கிறவர்களாக தேவன் உங்களை அபிஷேகம் பண்ணியிருப்பார். அந்த அபிஷேகத்தை நீங்கள் ஒவ்வொரு நாளும் அனல் மூட்ட வேண்டும். அல்லது ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவதற்காக சந்தை வெளிகளிலே, ரயில்வே ஸ்டேஷனில், பொது இடங்களிலே சென்று கைப்பிரதிகளை கொடுத்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோட சுவிசேஷத்தை சொல்லி ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிற அந்த ஒரு ஊழியத்தை தேவன் கொடுத்திருப்பார். அல்லது சபையில் பணிவிடை செய்யக்கூடிய, ஆராதனைக்குரிய காரியங்களை ஆயத்தப்படுத்தக்கூடிய, அல்லது மற்ற எந்த ஊழியங்களாக இருந்தாலும் சரி, அந்த ஊழியத்திற்காக தேவன் அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார், அழைப்பை கொடுத்திருக்கிறார். அதை அனல் மூட்டும்படிக்காக தேவன் நமக்கு சொல்லுகிறார். விறகு கட்டைகளை வைத்து நெருப்பூட்டி சமையல் பண்ணுகிறது நீங்கள் பார்த்திருப்பீங்க. அதை கவனிக்காமல் விட்டுவிடும் பொழுது அந்த விறகு கட்டை எரிகிற வரைக்கும் எரிந்து அப்படியே சாம்பல் படிந்து அனலெல்லாம் மங்கி போய்விடும். அதுக்காக என்ன பண்ணுவாங்க, ஊதாங்குழல் என்று சொல்லி வைத்து பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு அதை ஊதி கொண்டே இருப்பாங்க. ஊத ஊத அது மேலே படிந்திருக்கிற அந்த சாம்பல்கள் நீங்கிவிடும். அந்த விறகு கட்டை இன்னுமாக பற்றி எரியும். இன்னும் புதிய விறகுகளை வைக்கும்பொழுது நன்றாக அது பற்றி எரிந்து கொண்டிருக்கும். அதே போல தான் தேவன் பழைய ஏற்பாட்டில் தேவனுடைய ஆசாரிப்பு கூடாரத்தில் ஊழியர்களுக்கு அவர்கள் கொடுத்த அந்த கட்டளைகளில் சொல்கிறாரு, பலிபீடத்தின் மேலே அக்கினி எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும், அது ஒரு காலமும் அவிந்து போக லாகாது என்று சொல்லி கட்டளையாகவே தேவன் சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த பலிபீடம் என்னுடைய இருதயம், அதில் இருக்கக்கூடிய அக்கினி பரிசுத்த ஆவியனுடைய அக்கினி, பரிசுத்த ஆவியனுடைய அபிஷேகம், அதை பற்றி எரிய செய்யும்படிக்காக தேவன் சொல்லுகிறார். அந்த அக்கினி உங்களுக்குள்ளார தான் இருக்கிறது. உங்களுக்குள்ளார தேவன் வைத்த அந்த அக்கினி அணைந்து போகவில்லை. அந்த விறகுல தேவன் அக்கினியை இன்னும் வைத்திருக்கிறார். உங்களுடைய பலிபீடத்தில் அக்கினி இருக்கிறது.
அதைத்தான் அனல் மூட்டி எழுப்பும்படிக்காக சொல்லுகிறார். ஒருவேளை அதில் சாம்பல் படிந்து இருக்கலாம், ஆனால் அதை அனல் மூட்டி எழுப்பி விடும் பொழுது உங்களை எழும்பி பிரகாசிக்கும்படிக்காக தேவன் செய்து விடுவார். அந்த தேவ வரத்தை நான் எப்படி அனல் மூட்டுகிறது? தேவன் ரொம்ப சுலபமான சிம்பிளான காரியங்களைத்தான் அவர் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். அதை அனுதினமும் நாம் செய்யும் பொழுது உங்களுக்குள்ளே இருக்கிற அக்கினி குறைந்து போகாமல் எழும்பி பிரகாசிக்க தேவன் பண்ணி விடுவார். முதலாவதாக அனுதின ஜப வாழ்க்கை தான் உங்களுடைய அக்கினியை ஊதி பற்றி எரிய செய்கிறது. ஒவ்வொரு நாளும் குறித்த நேரத்தில் கிரமமாக ரெகுலராக தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து அவரை நோக்கி துதித்து பாடி நம்முடைய விண்ணப்பங்களை ஏறெடுக்கும் பொழுது அதுவே உங்களுடைய வாழ்க்கையில் அக்கினியில் சாம்பல் படிந்து விடாதபடிக்கு பற்றி எரிய செய்து விடுகிறது. ரெண்டாவதாக அந்த பலிபீடத்தில் வைக்கக்கூடிய விறகு கட்டையாக இருந்தாலும் சரி, அல்லது அடுப்பில் வைக்கக்கூடிய விறகுகளாக இருந்தாலும் சரி, அது தேவனுடைய வார்த்தையை குறிக்கிறது. அனுதினமும் வேதத்தை வாசித்து நீங்கள் தியானிக்க அர்ப்பணித்து கொள்ளும் பொழுது உங்களுடைய இருதயத்தில் அக்கினி மூழுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். அக்கினி தொடர்ச்சியாக எரிவதற்கு அந்த வார்த்தை உங்களை ஒவ்வொரு நாளும் அனல் மூட்டி கொண்டிருக்கும். மூன்றாவதாக ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளோடு இணைந்து தேவனை ஆராதிக்கிறது என்கிறது ஒரு பாக்கியமான காரியம். சபை கூடி வந்து அல்லது ஜப கூட்டங்களில், உபவாச கூட்டங்களில் அல்லது நான்கு பேர் நம்ம கூடி ஜெபிக்கின்ற பொழுது ஒருவருடைய அக்கினி ஒருவரை பற்றி எரிய செய்கிறது. அடுப்பில் ஒரு சில விறகுகள் பச்சையாக ஈரமாக இருந்தாலும் பக்கத்தில் எரியக்கூடிய ஒரு விறகு அதையும் பற்றி எரிய செய்துவிடும். ஆகையினால தான் தேவனுடைய ஜனங்கள் கூடி வந்து ஆராதிக்கிறதுக்கு நம்ம ஒப்பு கொடுத்து கொள்ளும் பொழுது நீங்கள் உங்களுடைய அக்கினியை அனல் மூட்டி எழுப்பி விடுகிறீர்கள் என்பதாக. நான்காவதாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த தேவ வரம் ஜப ஊழியமாக இருக்கலாம், ஆத்ம ஆதாய பணியாக இருக்கலாம், அல்லது பணிவிடை ஊழியமாக இருக்கலாம், அல்லது எந்த ஊழியமாக இருக்கலாம். அது நீங்கள் செய்ய செய்ய தான் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அக்கினி எழும்ப முடியும். எனக்கு இந்த வரம் இருக்கிறது, இந்த தாளந்து இருக்கிறது, இந்த திறமை இருக்கிறது அதுன்னு சொல்லிட்டு அதை அப்படியே நம்ம வைத்து கொண்டு இருப்போம்னு சொல்லி சொன்னாக்கா, எனக்கு நேரம் இல்லை, எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது என்னுடைய ஒரு அசட்டைத்தன்மையினால் அதை நான் செய்யாமல் அதை நான் பயன்படுத்தாமல் இருக்கும் பொழுது அது அணைந்து போய்விடும். மாறாக நீங்கள் புறப்பட்டு சுவிசேஷத்தை அறிவித்து விட்டு வாங்க, உங்களுக்குள்ளே இருக்கிற அக்கினி அனல் மூட்டப்பட்டிருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். அல்லது ஒரு ஜப ஊழியம், என் சபைக்காக ஊழியருக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நேரத்தை கொடுத்து நீங்கள் ஜெபித்து பாருங்கள். அந்த ஜப அறையிலிருந்து நீங்கள் வெளியில் வரும்பொழுது நீங்கள் எழும்பி பிரகாசிக்கிறதை நீங்கள் உள்ளாக அனுபவிக்க முடியும். ஐந்தாவதாக முக்கியமாக அனுதினமும் உங்களுடைய ஜப நேரத்தில் பரிசுத்த ஆவியானவருக்குள் நிறைந்து அந்நிய பாஷையில் ஆவியில் நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க உங்களுக்குள்ள தேவன் கொடுத்திருக்கிற அந்த தேவ வரத்தை நீங்கள் அனல் மூட்டி எழுப்புகிறவர்களாக இருக்கிறீங்க. அது ஒரு காலமும் ஒரு பொழுதும் அணையாமல் உங்களுடைய அக்கினி பலிபீடத்தில் எப்பொழுதும் பற்றி எரிகிறதாக இருக்கும். அர்ப்பணித்து கொண்டு நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, நாங்கள் அசட்டியாக இருந்து விடாதபடிக்கு, அசதியாக இருந்து விடாதபடிக்கு, அணு தினமும் ஜெபத்தில் உம்மை நோக்கி பார்க்க, நீர் கொடுத்திருக்கிற ஊழியத்தை செய்ய, ஆவியில் நிரம்பி அந்நிய பாஷையில் உம்மை நாங்கள் மகத்துவங்களை பேச பேச கர்த்தாவே எங்களுக்குள்ளே இருக்கிற அக்கினியை நீர் அனல் மூட்டுகிறீரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.